வணக்கம், SA IAS அகாடமிக்காக வெங்கடேஷ்குமார். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஜஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா group1 notification வந்திருக்கு. இப்போ ரெண்டு நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணலாம், குரூப் 1க்கும் குரூப் 4க்கும். குரூப் 1ஐ பொறுத்தளவுக்கு தமிழ் அப்படிங்கிறது மெயின்ஸ் எக்ஸாமில் தான் இருக்குது, ப்ரிலிம்ஸில் கிடையாது, ஜென்ரல் தமிழ். அதே மாதிரி அது கொள்குறி வகையாகவும் கிடையாது, அப்ஜெக்டிவ் டைப்பாகவும் கிடையாது. என்னவா இருக்குன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக தான் இருக்குது. அதே குரூப் 4ல் பார்த்துட்டிங்கன்னா தேர்வே மொத்தமாக ஒரே ஒரு ஸ்டேஜ் தான், ரிட்டன் எக்ஸாம். ரிட்டன் எக்ஸாமுக்கு அப்புறம் நல்லா ரேங்க் வந்துருச்சுன்னா உங்களுக்கு கவுன்சிலிங். ஸோ இதில் மொத்தம் 200 கேள்விகள் கேட்கப்படும். 100 கேள்வி பொதுத்தமிழ்லேருந்து, 75 கேள்வி ஜிஎஸ்ல இருந்து, 25 கேள்வி ஆப்டிடியூட்ல இருந்து, அதாவது மேக்ஸ், ரீசனிங், ஆப்டிடியூடும் கலந்து 25 கேள்விகள் வரும். மொத்தம் 200 கேள்விக்கு நீங்கள் தயாராகணும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க, சார் இந்த 100 நாளைக்குள்ளே வந்து எக்ஸாமை வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியுமா? இந்த 100 ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்குது, இந்த நாட்களுக்குள்ளே எக்ஸாம் வந்து சிலபஸ் எல்லாம் படித்து ரிவைஸ் பண்ணி கிளியர் பண்ணிட முடியுமான்னு கேட்குறீங்க. ஓப்பனாக சொல்ல போனால் 100 நாளில் தான் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுன்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ முடியாது அப்படிங்கிறது 100% கிடையாது, 90% பாசிபிலிட்டி லெஸ் தான். ஆல்ரெடி நல்லா படிச்சிருக்கேன், இந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் படிச்சிருக்கேன், இப்போ நான் ரிவிஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண போறேன், டெஸ்ட் எழுதுற வேலையை ஆரம்பிக்க போறேன்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஆனால் இனிமேல் தான் நான் படிக்க துவங்கவே போறேன் அப்படின்னா ஆல்ரெடி படிச்சவங்களை விட நீங்க டபுள் இன்புட். அவங்க ஒரு 5 மணி நேரம் படிக்கிறாங்கன்னா நீங்க 10 மணி நேரம் படிக்க தயாரா இருந்தீங்கன்னா மேபி பாசிபிள், சரிங்களா? ஸோ முதல் எளிமையை புரிஞ்சுக்கங்க, நெகட்டிவாக பேசுறேன்னு நினைக்கவே வேண்டாம். 100 நாளைக்குள்ள ஒருத்தர்னால அரசு அதிகாரி ஆயிர முடியும் அப்படின்னா யாருமே பிரைவேட் ஜாபுக்கு போயிட மாட்டாங்கப்பா, அதை நம்புங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த 100 நாளைக்குள்ள முதல் முறையாக தேர்வு எழுத திட்டமிட்டிருக்கேன், இப்போ தான் நான் படிக்க ஆரம்பிக்க போகிறேன்னா எதுக்காக வெயிட் பண்ணாதீங்க, இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்களுடைய முழு டெடிகேட்டட் ஒர்க் கொடுங்க, அந்த ஒர்க்குக்கு தகுந்த அவுட்புட் கன்ஃபார்மாக கிடைக்கும். சார் ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணுறத விட வேகன்சிஸ் ரொம்ப கம்மி தான், 3000+ வேகன்சி தான், புரிச்சுங்களா? ஸோ லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணுறப்போ பாதிக்கும் குறைவு தான் வேகன்சி, சரிங்களா? ஃபர்ஸ்ட் திங் அப்படின்னா வேகன்சி குறைய குறைய கட் ஆஃப் அதிகமாகும், போட்டி அதிகமாகும், சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வும் கடினமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ group1 exam இருக்கு, குரூப் 4 எக்ஸாம் இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா குரூப் 4க்குன்னு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, குரூப் 1க்குன்னு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ரொம்ப குறைவு தான். குரூப் 1 எழுதுறவங்க குரூப் 2 எழுதுவாங்க, குரூப் 4 எழுதுவாங்க. ஏன்னா நிறைய பேருடைய நிதிச்சூழல் வந்து ஒத்து வராது. ஆக மொத்தத்தில் இப்போ ஏதாவது ஒரு ஜாபுக்குள்ள போய் ஆகணும் அப்படின்ட்டு குரூப் 1 படிக்கிற கேண்டிடேட் குரூப் 4 எழுதுறாங்கப்பா. ஸோ அப்படிங்கிறப்போ ஒன்று அவங்க குரூப் 1க்கு மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா தமிழை கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அது அட்வான்டேஜ். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழையும் கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்க படிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டி மிகவும் கடுமையானதாக தான் இருக்கும், அது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் திங், புதுசாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணுறவங்க உடனடியாக ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிருங்க. எந்த ஒரு டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த அட்டம்ப்ட்ல நீங்கள் உங்களுடைய ஃபுல் எஃபர்ட் போடுங்க. 100 நாள் கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் எஃபர்ட்டுக்கான ரிசல்ட் தான் கன்ஃபார்மாக கிடைக்கும். பாஸ் ஆகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள் கண்டிப்பாக தினமும் 5 மணி நேரம் 10 மணி நேரம், அதாவது இந்த 100 நாளைக்குள்ள 6வதுலேருந்து 12வது, ஸ்பெசிஃபிக்காக 6வதுலேருந்து 10வது சோசியல் சயின்ஸ் புக், 6வது to 12வது தமிழ் புக், புரிச்சுங்களா? ப்ளஸ் மேக்ஸ், இந்த மூணையுமே ரிவைஸ் பண்ற கெப்பாசிட்டி. ஒரு சிலர் ஒரு விஷயத்தை வெறும் அரை மணி நேரத்துல புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு லேட் ஆகும், ஆனால் மறக்கவே மாட்டாங்க. சரிங்களா? சிலர் வந்து எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க, ஆனால் வந்து வேகமாக மறந்துடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எனக்கு எதுவும் கிடையாது சார், நான் வேகமாக படிச்சுக்குவேன், வேகமாக புரிஞ்சுக்குவேன், மறக்கவும் மாட்டேன். புரிஞ்சுங்களா? அப்படின்னா இந்த 100 நாள், அதாவது ஜஸ்ட் தேர்வுக்கு இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் டேர்ம் பீரியட்ல நீங்க திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிளியர் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரா இருந்தா. சரிங்களா? ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் தான். இவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீங்க டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணுங்க, படிச்சது திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்க. சார் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற கேண்டிடேட் இமீடியட்டா சொல்ற ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. சார் இதுக்கு கோச்சிங் சென்டர் போய் தான் ரிவிஷன் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க கோச்சிங் சென்டர் அப்ரோச் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தொடர்ந்து டெஸ்ட் எழுதி பாருங்க. இந்த டெஸ்ட்லாம் ஆன்லைன்லேயே நிறைய அவைலபிள் இருக்கு. நிறைய பேர் யூடியூப்லேயே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்றாங்க. புரிச்சுங்களா? அதே மாதிரி தமிழ்நாடு கரியர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட்ல கூட நிறைய தேர்வுகள் இருக்கு. ஸோ அதில் வந்து ஜென்ரல் தமிழுக்கு எத்தனை தேர்வுகள் இருந்தாலும் அத்தனையும் டவுன்லோட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட் அதிகமாக படிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் புக் வைஸ் டிராவல் பண்ணுங்க. 6வது புக்கு கம்ப்ளீட் பண்ணுங்க, 7, 8, 9, 10 ஃபர்ஸ்ட் புக் வைஸ் டிராவல் பண்ணிட்டு செகண்ட் சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணுங்க. புரிச்சுங்களா? படிக்கிறப்ப படிச்சா மட்டும் பத்தாது. ஒரு நாளைக்கு நீங்க 5 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பா 2 மணி நேரம் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்படி ஆல்ரெடி படிச்சிருக்க கேண்டிடேட்டா இருந்தாலும் சரி, இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ற கேண்டிடேட்டா இருந்தாலும் சரி, 5 மணி நேரம் படிச்சதை 2 மணி நேரம் ரிவைஸ் பண்ற கெப்பாசிட்டி. நெக்ஸ்ட் ஒரு வாரத்துல 6 நாள் படிக்கணும், 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமை 6 நாள் நம்ம என்ன பண்ணணுமோ அதை ரிவைஸ் பண்ணணும். இப்படி படிக்கிற கேண்டிடேட் கண்டிப்பா கிளியர் ஆவாங்க. 170க்கு மேல கொஸ்டின்ஸ் சரியா எழுதி அவங்களுக்கு கவுன்சிலிங் போகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும், நல்ல போஸ்டிங்கும் கிடைக்கும். புரிஞ்சுங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதிகமான டெஸ்ட் எழுதுங்க. அதுதான் நான் சொல்லுவேன் தமிழை பொறுத்தளவுக்கு. ஏன்னா தமிழை பொறுத்தளவுக்கு இலக்கணத்தை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும், மற்ற எல்லா விஷயங்களையும் மனப்பாடம் தான் செய்யணும். ஸோ அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, டெய்லி படிங்க, ஃப்ரீயாக கிடைக்கிற டெஸ்ட் சீரிஸை யூஸ் பண்ணுங்க. இல்லை பெய்டு டெஸ்ட் சீரிஸ் போக முடியும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த இன்ஸ்டியூட்லையாவது இந்த இன்ஸ்டியூட் போங்க அந்த இன்ஸ்டியூட் போங்கன்றா நான் சொல்லவே மாட்டேன். புரிச்சுங்களா? ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல டெஸ்ட் ரோல் என்ரோல் பண்ணுங்க. இல்லை டெஸ்டே என்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா வெப்சைட்ல அவைலபிளா இருக்கக்கூடிய, யூடியூப்ல அவைலபிளா இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் சீரிஸை யூட்டிலைஸ் பண்ணி ப்ராப்பரா ரிவைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன்ப்பா, ஸ்கூல் புக் வைஸ் டிராவல் பண்ணுங்க. அடுத்தது சிலபஸ் ஓரியன்டா டிராவல் பண்ணுங்க. கடைசியா வந்து எல்லாம் கம்பைல் பண்ணி ஃபுல் டெஸ்ட் ஒரு 5 to 7 test எழுதி பாருங்க தமிழ். கண்டிப்பாக உங்க ஸ்கோர் 85 கொஸ்டின்ஸ்க்கு மேல இருக்கும்.
இதை தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நான் ஒரு தமிழ் தேர்வு குரூப் 4 தேர்வுலாம் எழுதியிருக்கேன், அதில் நல்லா ஸ்கோர் பண்ணேன் அப்படின்னா 95+ போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. தமிழில் யாரெல்லாம் 85 to 95 reach பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் ரிசல்ட் பிரகாசமாக இருக்கும். அதுக்காக ஜிஎஸ்ல கம்மியான மார்க் வாங்கணுங்கிற அர்த்தம் கிடையாது. ஜிஎஸ்லேயே அதிகமான மார்க் வாங்கணும். ஏன்னா கேட்க போகிறது 200 கேள்வி, அதுல 170 கேள்விகளுக்கு மேல் சரியாக இருந்தால்தான் 100% வாய்ப்பு உறுதி. 160 கேள்வி இருக்குன்னா கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஏன்னா ஒவ்வொரு தேர்வுக்கு இந்த கட் ஆஃப்ங்கிறது மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ எக்ஸாக்டாக தான் கட் ஆஃப் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு கோச்சிங் சென்டர்னாலையும் முடியாது, அதை பிலீவ் பண்ணுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸை பொறுத்தளவுக்கு 6th to 10th book ரிலையாக படிங்க. அதுக்கும் படிக்க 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 டெஸ்ட் எழுதி பாருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக தமிழ் அப்படின்லாம் படிக்காதீங்க. அப்படின்னா ஒரு நாளை இரண்டா பிரிச்சுங்களா, ஃபர்ஸ்ட் தமிழ் படிங்க முதல் பகுதியை, அடுத்தது வந்து சோசியல் சயின்ஸ் படிங்க, அதுக்கப்புறம் வந்து மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. மேக்ஸ் என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் இருக்கோ அதனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணி மேக்ஸ்க்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் அதே மாதிரி ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் தேர்ந்தெடுத்து அதை என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து நீங்கள் டவுன்லோடுன்னு போட்டாலே உங்களுடைய ஃபோனில் டவுன்லோட் ஆயிரும். அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களா? அர்த்தம் புரியல அப்படின்னா வந்து ஆல்ரெடி உங்களுடைய சீனியர்ஸ் யார்கிட்டயாவது இருந்தாங்க, ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, புரிஞ்சுங்களா? சில விஷயங்கள் புரிஞ்சுக்க முடியலன்னா டவுட்டே இல்லாமல் தெளிவாக படிங்க. ஒரு காலத்தில் குரூப் 4 எக்ஸாம்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. குரூப் 4 எக்ஸாமே வெரி டஃப், கண்டிப்பாக டஃப் தான். புரிஞ்சுங்களா? அதனால எக்ஸாம் ஈஸியாக வரும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ ட்ராவல் பண்ணீங்கன்னா நீங்கள் லெத்தாஜிக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய விஷயத்தை ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எக்ஸாம் டஃப் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லூப் ஹோலும் விடாமல் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. புரிஞ்சுங்களா? ஸோ குரூப் 4 ஆகட்டும், 2 ஆகட்டும், 1 ஆகட்டும், ஃபர்ஸ்ட் திங் நம்மளுக்கு தேவை ஒரு செக்யூர் ஜாப் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க இந்த குரூப் 4க்கு இப்படி தான் ட்ராவல் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட் சீரீஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு, புரிஞ்சுங்களா? நீங்கள் வீட்டில இருந்து கூட படிக்கலாம். வீட்டில இருந்தே நிறைய பேர் படித்து கிளியர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய கோச்சிங்லையும் போய் சேர்ந்து நிறைய பேர் படித்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஏன் UPSC எக்ஸாம்ஸ் கூட கிளியர் பண்ணுறாங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC group1 result வந்திருக்கு, UPSC result வந்திருக்கு. அதில் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ப்ரோக்ராம் நான் முதல்வன் ப்ரோக்ராமுக்கு கீழே போய் செக்யூர் பண்ணவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த நான் முதல்வன் ப்ரோக்ராம்குள்ளே போனவங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணவங்க, யாரும் ஃப்ரெஷர்ஸ் கிடையாது. ஆல்ரெடி ஒரு வருஷம் 2 வருஷம் ப்ரிப்பேர் பண்ணவங்க, புரிஞ்சுங்களா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணவங்க, ரிவைஸ் பண்ணவங்க. அந்த ஸ்கீமில் வரக்கூடிய ஸ்காலர்ஷிப்பு அவங்க ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் ஆகும்னு அந்த ஸ்கீமில் என்ரோல் ஆகி அந்த ஸ்கீம் மூலமாகவும் படித்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே கண்டிப்பாக 100% ஃப்ரெஷராக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி இந்த ப்ரோக்ராம் மூலமாக ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணிக்கிட்டவங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் திங், இப்படி படிக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் இருந்தே உட்காந்து படிக்கலாம். அதாவது நான் என்னையவே கைட் பண்ணிக்குவேன், ஆல்ரெடி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் உட்காந்து படிக்கலாம். You no need to spend even single rupee, ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்ரீ டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணியே கிளியர் பண்ணலாம், நல்ல மார்க் எடுக்கலாம். இல்லை எனக்கு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் வேணும், நான் டெஸ்ட் எழுதி கொடுப்பேன், அதை எவாலுவேட் பண்ணி எனக்கு மார்க்கு கரெக்டாக சொல்லணும், எந்தெந்த ஃபீல்டில் நான் மார்க் கம்மியாக இருக்கேன், எதில் வந்து நான் கான்சென்ட்ரேட் பண்ணணும், என்னை ப்ராப்பராக ஒருத்தர் கைடு பண்ணணும், புரிச்சுங்களா? அதே மாதிரி எனக்கு அந்த கிளாஸ் ரூம் என்வாயன்மெண்ட் வேணும், எனக்கு தனியாக போனால் படிக்க முடியாது, எனக்கு 10 பேர் கூட 20 பேர் கூட 30 பேர் கூட சேர்ந்தாதான் படிக்க முடியும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க, புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் எனக்கு படிச்சு புரிஞ்சுக்க லேட் ஆகும், இதை எளிமையா புரிஞ்சுக்க வைக்க முடியுமா, ஸ்பெசிஃபிக்கா எந்தெந்த பார்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எதை ஜென்ரலா தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது, எந்த பார்ட்டை ஸ்கிப் பண்ணலாம், இப்படிப்பட்ட சில கைட்லைன்ஸ் தேவைப்படுறவங்க கண்டிப்பா கோச்சிங் சென்டர் போய் தான் ஆகணும். இந்த கைட்லைன்ஸ் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பா வீட்டில இருந்தே ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா சார் யூடியூப்பை பார்த்து நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னா, யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுட்டு தெரிஞ்சுட்டு நீங்க குரூப் 4 எக்ஸாம் எழுதுறதுக்குள்ள வந்து முக்கால்வாசி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எக்ஸாம் வந்துடும். இப்போ சுச்சுவேஷன் சொல்றேன், இதை நீங்க ப்ரிப்பரேஷன் எப்பயோ ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா யூடியூப்பை பார்த்து 100% தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எக்ஸாம் கிளியர் பண்ற வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னி ரிவிஷன் பீரியடுங்கிறது ரொம்ப குறைவு, புரிச்சுங்களா? இனி வந்து எக்ஸாம் வந்து வேகமா வந்துருச்சு இல்லைங்களா? எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி அந்த ரூல் ஓகே தான், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, புரிச்சுங்களா? ஸோ ஜென்ரலாக வந்து யாராவது சீனியர்ஸ் தெரியும், ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிருந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய கைட்லைன்ஸ் படிப்போங்க, இல்லாட்டி உங்களுக்கு கைட்லைன்ஸ் எங்கே கிடைக்குமோ அங்கே போங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் சார் புக் என்ன படிக்கணும்? சார் நான் ஒரே விஷயத்தை தான் சொல்றேன், ஸ்கூல் புக்கை படிங்க. Don't trust any institute material. எல்லா இன்ஸ்டியூட் மெட்டீரியலுமே ஸ்கூல் புக்கை பேஸாக வச்சு கொண்டு வரது தான், சரிங்களா? TNPSC குரூப் 4 தேர்வை பொறுத்தளவுக்கு ஸ்கூல் புக்கையும் நியூஸ் பேப்பரையும் தரவா ப்ராக்டிஸ் பண்ணவங்க கண்டிப்பா கிளியர் பண்ணிடலாம். ஸோ ஸ்கூல் புக், சமச்சீர் புக்கு தமிழை பொறுத்தளவுக்கு 6வதுல இருந்து 12வது வரைக்கும் தெளிவாக படிக்கணும், வேற வழியே கிடையாது, புரிச்சுங்களா? பிளஸ் அதாவது ஸ்கூல் புக் வைஸாக டிராவல் பண்றப்ப ஸ்கூல் புக்கை படிச்சு டெஸ்ட் எழுதி டிராவல் பண்ணுங்க. சோசியல் சயின்ஸை பொறுத்தளவுக்கு 6வதுல இருந்து 10வது புக் வரைக்கும் படிச்சா போதும். 11th and 12th selected chapters பார்த்தா போதுமானது, சரிங்களா? அதே மாதிரி 6th to 10th லெவலில் தான் மேத்தமெட்டிக்ஸ் கொஷின்ஸ் வரப்போகுது, ஆப்டிடியூட் கொஷின்ஸ் வரப்போகுது. ப்ரீவியஸ் இயர் ஆப்டிடியூட் கொஷின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, டெஃபினட்டாக மேக்ஸ்க்கு அது போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி சில டாபிக்ஸ்ல வந்து இப்போ சிலபஸ்ல சில சேஞ்சஸ்லாம் நடந்திருக்கு இல்லைங்களா? சிலபஸ் சேஞ்ச் நடந்திருக்குன்னு தெரிஞ்சு தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம். சிலபஸை ஷஃபுல் தான் பண்ண முடியுமே தவிர கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிட முடியாது, அப்படியே மாற்றிட முடியாது. இது ஒரு சஃபலிங் தான். ஆல்ரெடி நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வராமல் அதே வழியில் டிராவல் பண்ணுங்க, டெஃபினட்டாக எக்ஸாமை கிளியர் பண்ணலாம், சரிங்களா? ஒன்ஸ் நீங்க ஸ்கூல் புக்கு கவர் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாடு கரியர் சர்வீஸ்லயே ஜென்ரல் தமிழுக்குன்ட்டு, புரிச்சுங்களா, கவர்மெண்ட்டே ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அந்த மெட்டீரியலை வச்சு ரிவைஸ் பண்ணுங்க. Syllabus wise, school book wise படிக்கணும், சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணணும். படிக்கிறதுக்கு ஸ்கூல் புக்கு, ரிவைஸ் பண்றதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியல், இது போதுமானது. தமிழுக்கு 85 கொஸ்டின்ஸ்க்கு மேல அடிக்கிறதுக்கு, ஏன் 95 கொஸ்டின் கூட அடிக்கலாம். நீங்க ரொம்ப தளவா பண்ணீங்க அப்படின்னா 100 கொஸ்டின் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சரிங்களா? ஸோ சோசியல் சயின்ஸை பொறுத்தளவுக்கு 6th to 10th book line by line படிங்க, புக் டேட்டாஸ் கவர் பண்ணுங்க. சார் சயின்ஸ் எப்படி படிக்கிறது? சயின்ஸை பொறுத்தளவுக்கு இப்போ நிறைய கொஸ்டின் பேச புக்ல இருந்தே வரது கிடையாது. என்ன பொறுத்தளவுக்கு என் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றேன், சயின்ஸை தரவா படிச்சுட்டு போனா பாதி கேள்வி, எத்தனை 10 கேள்வி வந்துச்சுன்னா பாதி கேள்வி அடிச்சிடலாம். சயின்ஸை படிக்காமே போனாலும் 10 கேள்வி வந்துச்சுன்னா 5 கேள்வி அடிக்கலாம். சரிங்களா? ஏன்னா சயின்ஸை பொறுத்தளவுக்கு நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் சரியாக ஃபாலோ பண்ணிருக்கணும். அதே மாதிரி பேசிக் சயின்ஸ் கொஸ்டின், அதே மாதிரி TNPSC group 4, group 2, group 1 தேர்வுகளில் நேரடி சயின்ஸ் புக்லேருந்தே வர ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கொஸ்டின்ஸோட எண்ணிக்கைகள் குறைஞ்சிருச்சு. கரண்ட் அஃபேர் ஓரியன்டாகவும் டெக்னாலஜி ஓரியன்டாகவும் கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சு. புத்தகத்திலிருந்து எடுக்கப்படுகின்ற ஸ்பெசிபிக் கேள்விகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. எப்படி பார்த்தாலும் நோயியலிருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க, புரிச்சுங்களா? மனிதனுடைய உடலியலிருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க. இதெல்லாம் கம்பல்சரியா படிக்க வேண்டிய டாபிக், புரிச்சுங்களா? ஹியூமன் அனாட்டமி, அதுக்கப்புறம் டிசீஸ், இதெல்லாம் கம்பல்சரியா படிக்க வேண்டிய டாபிக். இந்த டாபிக்ஸ் எது ரொம்ப முக்கியமோ அந்த டாபிக்கை மட்டும் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. திருக்குறளை பற்றின கேள்விகள் முக்கியம். ஸோ திருக்குறளுக்கு கவனம் கொடுக்கவும். திருக்குறளை பற்றி அதிகமான கொஸ்டின்ஸ் வரும். சங்க இலக்கியங்களுக்கே வந்து என்னன்னா எந்தெந்த இலக்கியங்கள் யார் எழுதுனா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? கரண்ட் அஃபேரை பொறுத்தளவுக்கு இப்போ எக்ஸாம் எப்போ வருதோ அதுக்கு முன்னாடி இருக்கிற 6 மாதம் கரண்ட் அஃபேர் தரவாக இருக்கணும். அதற்கு 6 மாதத்துக்கு முன்னாடி இருக்கும்படியா முன்னால் 6 மாதம் கரண்ட் அஃபேர் வந்து ஜஸ்ட் தெரிஞ்சதை வச்சிருக்கணும். அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதம் எக்ஸாம் வருது அப்படின்னா, அதாவது இப்போ ஏப்ரலில் எக்ஸாம் வருது அப்படின்னா மார்ச் மாதம் வரைக்கும் கரண்ட் அஃபேர் தெரிஞ்சிருக்கணும். மார்ச், பிப்ரவரி, ஜனவரி, டிசம்பர், அக்டோபர் இந்த மாதம் தரவா தெரிஞ்சுக்கணும். அக்டோபருக்கு முன்னாடி ஒரு 6 மாதம் ஜஸ்ட் தெரிஞ்சிருந்தா போதும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து நியூஸை படித்து நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க, நியூஸ் பார்க்குறவங்களுக்கு டெஃபினட்டாக கரண்ட் அஃபேர் கொஷின்ஸ் பெரிய சேலஞ்சாக இருக்காது. ஸோ இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்படி ப்ரிப்பேர் பண்ணினா கண்டிப்பாக வெற்றி நமதே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க முடிஞ்ச அளவுக்கு லைப்ரரி, ஸ்டடி ஹால் அப்படின்ட்டு சொல்லி உங்களை தனிமைப்படுத்திக்கிட்டு போய் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வீட்டில் இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா நிறைய இடையூறுகள் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டு இருக்கும். இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் அப்பா ஒரு வேலை சொல்லுவாங்க, உங்கள் அம்மா ஒரு வேலை சொல்லுவாங்க. இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் படிக்கிறவங்க ஸ்டடி ஹால் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸ்டடி ஹாலும் நிறைய கோயம்புத்தூர் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி லைப்ரரி, கவர்மெண்ட் லைப்ரரி இருக்குது, புரிச்சுங்களா? இந்த மாதிரி படிக்கக்கூடிய, படிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருந்து படிச்சீங்கன்னா கன்ஃபார்மாக கிளியர் பண்ணலாம். ஏன்னா நம்ம சூழ்நிலையும் நம்மளை உருவாக்குறதுல மிக முக்கியமான கட்டமைப்பை தருது. நன்றி, வணக்கம்.